உலகில் ஆகச்சிறந்த மனிதர்களில் ஒருவராக கருதப்படும் மார்க்ஸ் மற்றும் அவரது காதல் மனைவி ஜென்னி ஆகியோரின் காதல் கதையை விவரிக்கிறது இந்த தொகுப்பு. ஒருபுறம் ஜென்னி சிறந்த அழகி, பண்பானவர், கற்றறிந்தவராக இருக்கிறார். ட்ரியர் நகரவாசிகள் ஜென்னியின் பேரழகை கண்டு இவளை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவன் பெரும் பாக்கியசாலியாக இருக்க வேண்டும் என்று பிரமிப்போடு பேசிக் கொள்வார்களாம். கார்ல் மார்க்ஸை பற்றி அதே ட்ரியர் நகர மக்களின் வர்ணனை இது. இவனைப் போல அருவருப்பான ஒரு மனித உருவம் சூரிய வெளிச்சம் படுகிற இந்த பூமியில் வேறு எவரும் இருக்க முடியாது. ஜென்னியின் எதிர்காலம் பற்றி அவரது பெற்றோருக்கு ஆயிரம் கனவுகளும் அதே சமயம் மார்க்சின் எதிர்காலம் பற்றி அவரது பெற்றோருக்கு ஆயிரம் கவலைகளும் இருந்தன. ஜென்னியை விட மார்க்ஸ் வயதில் நான்கு ஆண்டுகள் குறைந்தவராக இருந்தார். மார்க்சிடம் ஜென்னியை கவர்ந்த அம்சங்கள் மார்க்சின் மன உறுதியும் ஆளுமையும் ஒழுக்கத்திற்கு உயர்வு தரும் பண்பும். ஒருமுறை கோடை விடுமுறைக்காக ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ட்ரியர் நகரத்திற்கு மார்க்ஸ் வந்திருந்த போது அவரும் ஜென்னியும் திருமணம் செய்து கொள்வது என்று ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஜென்னி பரம்பரை பிரபு வம்சத்தை சேர்ந்தவராக இருந்தார். ஆனால் மார்க்ஸ் மத்திய தர வர்க்க பரம்பரையில் பிறந்தவர். சுயமாக சம்பாதித்து குடும்பம் நடத்துகிற சக்தி தனக்கு ஏற்பட்ட பின்னரே திருமணம் என்று ஜென்னியிடம் பிரகடனம் செய்துவிட்டு மேற்படிப்பிற்காக பெர்லின் பல்கலைக்கழகத்திற்கு போய் சேர்ந்தார் கார்ல் மார்க்ஸ். ஜென்னியும் காத்திருந்தார். ஒரு மாதமல்ல, ஓராண்டல்ல, சரியாக ஏழு ஆண்டுகள் கார்ல் மார்க்சிற்காக காத்திருந்தார். கார்ல் மார்க்சின் தந்தை ஹென்றி மார்க்ஸ் ஜென்னியின் மன உறுதியை கண்டு மகனுக்கு கடிதம் எழுதினார். உன்னை விட்டு ஜென்னியை பிரிப்பது என்பது யாராலும் முடியாத காரியம். இதை பற்றி எனக்கு எவ்வித சந்தேகமும் இல்லை. நீயும் நிச்சயமாக நம்பு. அவள் தனது உடலையும் ஆத்மாவையும் உன்னிலேயே ஒன்றிணைத்துக் கொண்டு விட்டாள். உனக்காக அவள் மாபெரும் தியாகம் செய்திருக்கிறாள். அவளைப் போல சம வயதுடைய எந்த பெண்ணாலும் இந்த மாதிரியான தியாகத்தை செய்ய முடியாது. இதை நீ மறக்கவே கூடாது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள் டாக்டர் கார்ல் மார்க்ஸ் பெர்தா ஜூலியா ஜென்னியை கிராய்ஷ்னாக் எனும் ஊரில் மணந்து கொண்டார். அப்போது மார்க்சின் வயது இருபத்தி ஐந்து, ஜென்னியின் வயது இருபத்தி ஒன்பது. அதே ஆண்டின் அக்டோபரில் மார்க்சும் ஜென்னியும் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் குடியேறினார்கள். மார்க்சின் நண்பரான ஆல்நாட் ரூத் செய்திருந்த ஏற்பாட்டின்படி ஜெர்மன் பிரெஞ்சு மலர் பத்திரிகை வெளியீட்டு பணியில் மார்க்ஸ் ஈடுபட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நான்கு பிப்ரவரியில் ஜெர்மன் பிரெஞ்சு மலரேட்டின் முதல் இதழ் வெளிவந்தது. இதில் மார்க்ஸ் இரண்டு கட்டுரைகள் எழுதியிருந்தார். மார்க்சின் நண்பர் தான் ஒற்றுக்கொண்டபடி சம்பளத்தை தராமல் ஏதோ சிறு தொகையை கொடுத்துவிட்டு போய் சேர்ந்தார். இதனால் மார்க்ஸ் ஜென்னி தம்பதி வறுமையில் வாடினார்கள். வறுமையில் வாடும் சூழ்நிலையில் மார்க்ஸ் ஜென்னி தம்பதிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதில் பெண் குழந்தை பிறந்தது. இதே காலத்தில் மார்க்ஸ் பொது வாழ்வில் ஈடுபட தொடங்கினார். மார்க்சின் மனைவி ஜென்னி ரஷ்ய மந்திரியான லட்விக் வான் பெட்ஸ்பா பிரபுவின் சகோதரி. நன்றாக படித்தவரும் கூட. மார்க்ஸ் நடத்திய நாகரிகமற்ற வாழ்க்கைக்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொண்டிருந்தார். காரணம் மார்க்ஸ் மீது ஜென்னி கொண்டிருந்த மாற்ற முடியாத காதல். வறுமை வாழ்க்கை என்பது ஜென்னிக்கு வாடிக்கையாகிவிட்டது. இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தைகளும். இம்மூன்று குழந்தைகளும் அழகானவர்களாகவும் அப்பாவை போல அறிவுடையவர்களாகவும் இருந்தார்கள். பொதுவாக கார்ல் மார்க்ஸ் அமைதியற்ற சுபாவம் உடையவராகவும் காட்டுமிராண்டி போலவும் தோற்றமளித்த போதிலும் கணவன் அல்லது தந்தை என்ற முறையில் கார்ல் மார்க்ஸ் சாந்தமானவர், சரளமாக பழகுபவர். வாடகை அதிகமாக இருக்கக்கூடாது என்கின்ற காரணத்தால் லண்டன் நகருக்கு வெளியே ஏழை மக்கள் வசிக்கிற ஒரு பகுதியில் ஓர் எளிய வீட்டில் மார்க்ஸ் வாழ்ந்து வந்தார். தெருப்பக்கம் இருக்கிற அறையில் நான்கு பேர் நடமாடலாம். பின்பக்கம் படுக்கை அறை. பர்னிச்சர்கள் எதுவும் இல்லை. எதை எடுத்தாலும் ஓட்டை, உடைசல், கிழிசல். இதுவே மார்க்சின் வாழ்க்கையாக இருந்தது. இத்தகைய வறுமை வாழ்வின் போது கார்ல் மார்க்சின் வயிற்று நோயும் அதிகரித்தது. ஜென்னிக்கும் அம்மை நோய் வந்தது. குழந்தைகளும் பட்டினியில் வாடினார்கள். வேலை தேடி அலைந்தார் கார்ல் மார்க்ஸ். ரயில்வே கம்பெனி ஒன்றில் குமாஸ்தா வேலை காலியாக இருந்தது.
மார்க்சின் கையெழுத்து நன்றாக இல்லை என்று சொல்லி அந்த வேலை மறுக்கப்பட்டது. அவரது மூத்த மகள் நாடக கம்பெனி ஒன்றில் சேர முயன்றாள், கிடைக்கவில்லை. தனது இரண்டு பெண்களையும் பணக்கார வீடுகளில் பணிப்பெண்களாக சேர்த்துவிட்டு மனைவி ஜென்னி மற்றும் கைக்குழந்தையுடன் அனாதை விடுதியொன்றில் சேர்த்து விடுவது என்று திட்டமிட்டார் மார்க்ஸ். இந்த சமயத்தில் பிரெடிக் எங்கல்ஸிடமிருந்து ஒரு தொகை வந்தது. சற்றே பெருமூச்சு விட்டார் கார்ல் மார்க்ஸ். காதலித்த கார்ல் மார்க்ஸை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் நாளன்று கைப்பிடித்து அவர் காரியம் யாவிலும் கை கொடுத்து அவரது வாழ்விலும் தாழ்விலும் துணைவராய் தோழராய் தோளோடு தோள் நின்ற பெத்தா ஜூலியா ஜென்னி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்று டிசம்பர் இரண்டாம் நாளன்று இறந்து போனார். இந்நிகழ்ச்சியின் போது மார்க்சின் இன்னுயிர் தோழனான ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸ் குறிப்பிட்டது, ஜென்னியோடு மார்க்சும் இறந்து போனார். மனதளவில் மரித்து போன மார்க்ஸ் அதன் பிறகு நடைப்பிணமாய் பதினைந்து மாதங்கள் வாழ்ந்தார். ஜென்னியின் இறுதி சடங்கில் கூட மார்க்சால் கலந்து கொள்ள முடியவில்லை. மூச்சு திணறிக் கொண்டிருந்தது. அது சற்றே குறைந்த போது மருத்துவர்களும் தோழர்களும் வற்புறுத்தியதனால் உடல் ஆரோக்கியத்திற்காக என்று சில இடங்களுக்கு மார்க்ஸ் சென்றார். எந்த பயனும் இல்லை. ஓயாத இரும்பல், மூச்சு திணறல், உறக்கமின்மை, படுத்தால் ஜென்னியின் நினைவுகள், பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்த ஜென்னி தன்னோடு வாழ்ந்த நாட்கள், வறுமையின் காரணமாக பிரியமான மகன் எட்காரை மரணத்திற்கு பலி கொடுத்துவிட்டு ஜென்னி மௌனமாக அனுபவித்த துயரம், கடன் கொடுத்தவர்களிடம் ஜென்னியின் மன்றாடல்கள், இதையெல்லாம் நினைத்து மார்க்சுக்கு உறக்கமே வரவில்லை. போதாக்குறைக்கு மார்க்சுக்கு இன்னொரு பேரிடி. பாரிஸ் நகரில் மணம் முடித்து கொடுத்திருந்த அவரது மூத்த மகள் ஜென்னி லாங்குவா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று ஜனவரி பதினோராம் நாளன்று இறந்து போனாள். அந்த செய்தியை கேள்வியுற்றவுடன் மார்க்ஸ் மௌனமானார். தனது நோய்க்கு வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும் என்ற நினைவும் நின்றுவிட்டது.